ஒரே இரவில் ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் ஒட்டுமொத்த சமன்பாடுகளையும் மாற்றிய ஈரான். ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றி ஐம்பது புள்ளிகளை தரைமட்டமாக்கிய ஈரானிய ஏவுகணைகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை ஓட ஓட விரட்டி அடித்த ஈரானின் வான் பாதுகாப்பு படையினரும், சுட்டு வீழ்த்தப்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களும், கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு விமானிகளும். ஈரான் எவ்வாறு அதனுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் ரேடர் கருவிகளையும் மீட்டெடுத்தது? இலக்கு வைக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டிமோனா அணுசக்தி தளமும் தரைமட்டமாக்கப்பட்ட அணுசக்தி ஆராய்ச்சி நிலையமும். சவுதி ஜொனியோடு அவசரமாக தொலைபேசி அழைப்புகளில் கலந்துரையாடல்களை மேற்கொண்ட டொனால்ட் ட்ரம்பும் நெட்டன்யாகுவோடும் தொலைபேசியில் கலந்துரையாடிய சவுதி ஜொனியும். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை இலக்கு வைப்பதற்கு தயாராகி வரும் ஈரானினுடைய தலைமைகளும், ஹைபர் ஷேகான் ஏவுகணையை களமிறக்கப் போகும் ஈரானிய படைகளும். அதிகளவான தகவல்களை உடனுக்குடன் காணொலியின் மூலமாக பகிர்ந்து கொள்வதில் பல்வேறுபட்ட சிரமங்கள் காணப்படுகின்றன. இதனாலேயே உடனுக்குடன் அதிகளவான தகவல்களையும் செய்திகளையும் மிக முக்கியமான காணொலிகளையும் தாக்குதல் புகைப்படங்களையும் நான் தொடர்ச்சியாக டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டு வருகின்றேன். இன்று அதிகாலை மூன்று மணி வரையிலும் அனைத்து விதமான செய்திகளையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டிருந்தேன். இதனால் முடியுமானவர்கள் டெலிகிராம் சேனலிலே இணைந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு உடனுக்குடன் அதிகளவான செய்திகளையும் தரவுகளையும் ஆதாரத்துடன் பெற்றுக்கொள்ள முடியும். யூடியூப் காணொலிகளில் அதிகளவான ஆதாரங்களை பகிர்ந்து கொள்ள முடியாது. எனவே கீழே கமெண்ட்ஸில் பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய லிங்கினை பயன்படுத்தி டெலிகிராம் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட ஆரம்ப கட்ட தாக்குதல்கள் தொடர்பாக இன்னும் சில முக்கியமான விடயங்கள் வெளியாகியுள்ளன. அதாவது ஈரானினுடைய ஐஆர்ஜிசி குதுஸ் படையினுடைய தலைமை அதிகாரிகளை ஒரே நேரத்தில் இலக்கு வைப்பதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவானது ஒரு பொறியொன்றினை தயார் செய்துள்ளது. இதற்காக மொசாட் அரபு நாடுகளின் உளவு பிரிவுகளையும் இடைத்தரகர்களையும் பயன்படுத்தியுள்ளது. அதாவது அரபு நாடுகளுடைய உளவு பிரிவுகளை பயன்படுத்தி சில இடைத்தரகர்களை பயன்படுத்தி மொசாட் உளவு பிரிவானது ஈரானினுடைய ஐஆர்ஜிசி குதுஸ் படையின் தலைமைகளுக்கு செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளது. இந்த செய்தியை தொடர்ந்து ஈரானின் ஐஆர்ஜிசி விண்வெளி படையினுடைய தளபதி அவசரமாக ஐஆர்ஜிசி தலைமையகத்தில் ஒன்று கூடலை ஆரம்பித்துள்ளார். ஐஆர்ஜிசி தலைமையகமானது சுரங்கப்பாதை ஒன்றிலேயே அமைந்துள்ளது. மேலும் ஐஆர்ஜிசியின் முக்கியமான முதல் கட்ட தலைமைகள் குறித்த சுரங்கப்பாதையிலே ஒன்று கூடியதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் நாற்பதிற்கும் அதிகமான பங்கபஸ்ட வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இந்த தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முன்பு ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயலிழக்கப்பட்டிருந்தன. இவை தொடர்பாக நேற்றைய காணொலியிலும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். எனவே இவ்வாறு தான் மொசாட் அரபு நாடுகளின் உளவு பிரிவுகளையும் இடைத்தரகர்களையும் பயன்படுத்தி ஐஆர்ஜிசி தலைமைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது.
அத்தோடு ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் சிதைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாகவும் பல தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஈரானுக்குள்ளே கடத்தப்பட்ட வாகனங்களை பயன்படுத்தி அவற்றில் இருக்கக்கூடிய கமிகேஸ் ட்ரோன்களை பயன்படுத்தியே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான் பாதுகாப்பு அமைப்புகளில் சிலவற்றை சிதைத்திருந்தது. மேலும் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அருகாமையில் உளவாளிகளும் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவினைவாத குழுக்களையும் கூலிப்படைகளையும் பயங்கரவாத குழுக்களையுமே மொசாடானது உளவாளிகளாக களமிறக்கியுள்ளது. வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அருகாமையில் இந்த உளவாளிகள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன். அத்தோடு ஈரானுக்குள்ளே களமிறங்கி இருக்கக்கூடிய மொசாட் உளவாளிகளை ஏன் ஈரானிய படைகளினால் அழிக்க முடியவில்லை என்றும் இந்த உளவாளிகளை கண்டறிய முடியவில்லை என்றும் பலர் கேள்விகளை எழுப்பியிருந்தீர்கள். ஈரானுக்குள்ளே மொசாட் உளவாளிகள் முழுமையாக புகுந்து விட்டதாக செய்திகள் வெளிவருகின்றது. இதுவரையிலும் ஈரானிய படைகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்றும் கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தீர்கள். உண்மையில் ஈரான் என்பது மாலைத்தீவை போன்ற ஒரு சிறிய நாடு அல்ல. ஈரான் என்பது மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டிருக்கக்கூடிய பரந்து விரிந்த ஒரு நாடாகும். மேலும் ஈரானுக்குள்ளே பல பயங்கரவாத குழுக்களும் பிரிவினைவாத குழுக்களும் ஈரானுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்காக செயற்படக்கூடிய பல கூலிப்படைகளும் பல அமைப்புகளும் நிறுவனங்களும் செயற்படுகின்றன. ஈரானிய அரசாங்கத்தினை வீழ்த்துவதற்காகவும் ஈரானின் உச்ச தலைவரை வீழ்த்துவதற்காகவும் ஈரானுக்குள்ளே பல எதிர்க்கட்சிகளும் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் ஈரானுக்குள்ளே பல யூத பரம்பரைகளும் வாழ்கின்றார்கள். எனவே ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மொசாட் உளவாளிகளையும் முழுமையாக கண்டறிவது என்பது இலகுவான விடயமல்ல. அது மட்டுமல்லாமல் பணத்தினை பயன்படுத்தி ஒரே நாளிலேயே பல உளவாளிகளை உருவாக்கிவிடவும் முடியும். பணத்திற்காக செயற்படக்கூடிய பல கூலிப்படைகள் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கின்றார்கள். அவர்களை இலகுவாக உளவாளிகளாக பயன்படுத்திவிட முடியும். அதே நேரம் ஈரானிய ராணுவத்திற்குள்ளேயும் சில உளவாளிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் நிச்சயமாக முழுமையாக அழிக்கப்பட்டு நீக்கப்பட வேண்டும். மேலும் I R G C தலைமைகள் படுகொலை செய்யப்படுவதற்கு இவ்வாறான உளவாளிகளே மிக முக்கியமான காரணமாகவும் அமைந்திருப்பார்கள். உளவாளிகள் மூலமாக தகவல்கள் கசிவடைந்ததன் மூலமாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியிலே I R G C குதுஸ் படையினுடைய தலைமைகளும் சிக்கியுள்ளார்கள். இந்த உளவு கசிவுகளை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கான வேலை திட்டங்களை மும்முரமாக மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு இன்று காலையிலேயே ஈரானுக்குள் கடத்தப்பட்ட பல வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மொசாட் உளவாளிகள் மூலமாக ஈரானுக்குள் கடத்தப்பட்ட பல வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அடுத்து ஈரானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளும் ரேடர் கருவிகளும் முழுமையாக முடக்கப்படுவதற்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அமைப்புகளாகும். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான ஆரம்பகட்ட வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு மூன்று மணித்தியாலங்களுக்கு முன்பே எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அமைப்புகளை பயன்படுத்தி ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எதிராக மிகப்பெரிய சைபர் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. ஈரானினுடைய மிக முக்கியமான ரேடர் கருவிகளை இலக்கு வைத்தும் இந்த சைபர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் உதவியோடு இந்த சைபர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய நவீன எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அமைப்புகளை களமிறக்கிய இந்த சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த சைபர் தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானின் ராடர் கருவிகளும் அமைப்புகளும் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் முழுமையாக முடக்கப்பட்டுள்ளன. ஈரானினுடைய நவீன முக்கியமான ராடர் கருவிகள் முடக்கப்பட்டால் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கான சமிஞ்ஞைகளும் நிறுத்தப்பட்டுவிடும். எனவே இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் ஈரானிய வான்பரப்பிற்குள்ளே நுழைவதை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை.
அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆரம்பகட்ட தாக்குதல்களை முறியடிப்பதற்காக ஈரானினுடைய வான்படையினரும் வான் பாதுகாப்பு படையினரும் எவ்வாறான தாக்குதல்களையும் வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தார்கள் என்பது தொடர்பாக நேற்றைய காணொலியிலே நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு ஈரானின் கதையானது முடிந்து விட்டது என்றும் இதற்கு பிறகு ஈரானினால் எதுவுமே செய்ய முடியாது என்றும் ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் முழுமையாக நொறுக்கப்பட்டு விட்டன என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட்டது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆதரவு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஆனால் ஈரானினுடைய உச்ச தலைவர் அதிரடியாக புதிய தலைமை அதிகாரிகளை நியமித்ததும் ஈரானிய ராணுவ படைகளுக்கு இடையிலான அனைத்து விதமான தொடர்புகளும் முழுமையாக கட்டமைக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படைகளும் பொறியியலாளர்களும் ஈரானினுடைய ராடர் கருவிகளையும் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் முழுமையாக மீட்டெடுப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தார்கள். கிட்டத்தட்ட எட்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை மீட்டெடுப்பதற்காகவும் சைபர் தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட ராடர் கருவிகளை முழுமையாக மீட்டெடுப்பதற்காகவும் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தார்கள். இலங்கை நேரப்படி நேற்றிரவு பத்து மணி அளவில் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படையினரும் பொறியியலாளர்களும் ராடர் கருவிகளையும் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் முழுமையாக மீட்டெடுத்தார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈராக்கினுடைய வான்பரப்பினூடாக நுழைந்து மீண்டும் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட ஐம்பதிற்கும் அதிகமான போர் விமானங்கள் களமிறக்கப்பட்டு ஈரானுக்கு எதிரான வான்வழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. தெஹ்ரானினுடைய மேற்கு பிரதேசத்தை இலக்கு வைத்தும் தெஹ்ரானை இலக்கு வைத்தும் தெற்கு பிரதேசத்தை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உச்ச வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த சந்தர்ப்பத்திலே அதிரடியாக களமிறங்கிய ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படையினரும் வான் படையினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒவ்வொரு வான்வழி தாக்குதல்களையும் கொத்து கொத்தாக தட்டி தூக்கியிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை பின்வாங்கச் செய்வதற்கான எல்லா விதமான உச்சக்கட்ட தாக்குதல்களையும் மேற்கொண்டார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீதமான வான்வழி தாக்குதல்களை ஈரானிய வான்படையினரும் வான் பாதுகாப்பு படையினரும் முழுமையாக முறியடித்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் ஏவிய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தக்கூடிய காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் ஈரானினுடைய போர்டோ அணுசக்தி தளத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ள ஆரம்பித்தன. இதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏழு ஹேம்ஸ் ட்ரோன்கள் களமிறக்கப்பட்டிருந்தன. இந்த சந்தர்ப்பத்திலே ஈரானிய வான் பாதுகாப்பு படையினர் களமிறங்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏழு ஹேம்ஸ் ட்ரோன்களையும் கொத்தாக தட்டி தூக்கியிருந்தார்கள். மேலும் ஃபோர்டோ அணுசக்தி தளத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களையும் ஈரானிய வான் பாதுகாப்பு படையினர் கொத்து கொத்தாக தட்டி தூக்கியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை குறிவைக்க ஆரம்பித்தார்கள். இந்த தாக்குதல்களினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இரண்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. மேலும் இதற்குள்ளே இருக்கக்கூடிய விமானிகள் ஈரானிய படைகளினால் கைது செய்யப்பட்டார்கள். இதைத் தொடர்ந்து ஈரானிய வான்பரப்பிற்குள்ளே நுழைந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஒன்றையும் ஈரானிய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். இருப்பினும் இவை தொடர்பான தகவல்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவே நேற்றிரவு இலங்கை நேரப்படி பத்து மணி அளவில் ஈரானிய வான் பாதுகாப்பு படையினர் அவர்களுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் ராடர் கருவிகளையும் மீட்டெடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த தாக்குதல்களையும் கொத்து கொத்தாக தட்டி தூக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆட்டம் முடிவடைந்து ஈரானினுடைய அடுத்த கட்ட அதிரடியான ஆட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் ரேடர் கருவிகளையும் முழுமையாக மீட்டெடுத்ததும் ஈரானிய படைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு தயாரானார்கள். இதற்கமைவாக ஈரானினுடைய வான்படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஐம்பது பலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். இந்த ஐம்பது பலஸ்டிக் ஏவுகணைகளில் இருபது பலஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் சுட்டு வீழ்த்தின. அதே நேரம் முப்பது பலஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏழு பிரதேசங்களிலே வீழ்ந்து தாக்கத்தினையும் சேதத்தினையும் ஏற்படுத்தியிருந்தது. டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகளிலேயே இந்த ஏவுகணைகள் வீழ்ந்து மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியிருந்தன. இவை தொடர்பான காணொலிகளையும் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இந்த தாக்குதலிலே மிக முக்கியமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சகம் இருக்கக்கூடிய கிரியா கட்டிடம் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. பல மாடிகளை கொண்டிருக்கக்கூடிய குறித்த பாதுகாப்பு கட்டிடம் முழுமையாக சேதமடைந்திருந்தது. இதைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை இலக்கு வைத்து நூறு பலஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டது. ஒரே நேரத்தில் நூறு பலஸ்டிக் ஏவுகணைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை அடைந்ததால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகள் முழுமையாக முடக்கப்பட்டன. இதனால் ஈரானினுடைய அதிரடியான ஏவுகணைகள் டெல் அவிவ் பிரதேசத்திலே பல புள்ளிகளை இலக்கு வைத்து வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டது. இதன்போது பாதுகாப்பு அமைச்சகத்தின் கட்டிடமும் மீண்டும் இலக்கு வைக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ரபின் பாதுகாப்பு கட்டளை தளத்தை ஈரானிய ஏவுகணைகள் முழுமையாக தரைமட்டமாக்கியிருந்தன. குறித்த ரபின் பாதுகாப்பு கட்டளை தளமானது கடற்படை தளமாகவும் விமான கட்டளை தளமாகவும் செயற்பட்டுள்ளது. அதிகளவான அதிகாரிகள் குறித்த கட்டிடத்திற்குள்ளேயே இருந்துள்ளார்கள். குறித்த கட்டிடத்திலே மிகப்பெரிய தீப்பரவல் ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் தெரிவித்திருந்தன. மேலும் இவற்றுக்கான எல்லா விதமான ஆதாரங்களையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன். அத்தோடு ஈரானின் இந்த உச்ச தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஊடக தணிக்கைகளை மேற்கொண்டது. யாரும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் தொடர்பாக எந்த ஒரு புகைப்படங்களையும் காணொலிகளையும் வெளியிடக்கூடாது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் பாதிப்புகள் தொடர்பான காணொலிகளை வெளியிடக்கூடாது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையான ஊடக தணிக்கையை செயற்படுத்தியது. இருப்பினும் சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் பல காணொலிகளை வெளியிட்டிருந்தார்கள். அடுத்து ஈரானினுடைய இந்த உச்ச ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் ஈராக்கிய வான்பரப்பினூடாக ஈரானிய எல்லைக்குள்ளே நுழைந்து தாக்குதல்களை மேற்கொள்ள ஆரம்பித்தன. தெஹ்ரானை இலக்கு வைத்தும் தெஹ்ரானினுடைய மேற்கு பிரதேசத்தை இலக்கு வைத்தும் ஈரானினுடைய தெற்கு மேற்பரப்பை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த சந்தர்ப்பத்திலே ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படையினர் அதிரடியாக களமிறங்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்களுடைய ஏவுகணை தாக்குதல்களை கொத்து கொத்தாக தட்டி தூக்கியிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் எவ்வளவு வீரியமாக ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டதோ அதைவிட வீரியமாக ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படையினரும் வான்படையினரும் அவற்றை சுட்டு வீழ்த்துவதற்கான தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். இதன்போது ஈரானிய மக்கள் அவற்றினை காணொலியாக படமெடுத்து வெளியிட்டிருந்தார்கள். இந்த காணொலிகளையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன். இந்திய ஊடகங்களின் செய்திகளை பார்வையிட்டு மன அழுத்தத்திற்குள்ளே தள்ளப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொலிகளை பார்வையிடுவதன் மூலமாக உங்களுடைய மன அழுத்தத்தையும் தணித்துக் கொள்ள முடியும்.
அத்தோடு ஈரானிய வான் பாதுகாப்பு படைகளின் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் பின்வாங்க தொடங்கின. ஏனென்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை மீண்டும் சுட்டு வீழ்த்துவதற்கான தாக்குதல்களையும் ஈரானிய வான் பாதுகாப்பு படையினர் ஆரம்பித்திருந்தார்கள். இதனால் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமான கட்டளை தளங்களுக்கு திரும்பின. இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய வான்படையினர் இன்னும் நூறு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய நெவாட்டிம் விமான கட்டளை தளத்தையும் ரமட் டேவிட் விமான கட்டளை தளத்தையும் இலக்கு வைத்து நூறுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலிலே குறித்த விமான கட்டளை தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலும் குறைந்தது குறித்த விமான கட்டளை தளத்தில் இருக்கக்கூடிய ஐந்து போர் விமானங்களாவது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கலாம். மேலும் குறித்த விமான கட்டளை தளங்களுக்கு அருகாமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்றங்கள் காணப்படாததனால் இவை தொடர்பான காணொலிகள் வெளியாக இருக்கவில்லை. இருப்பினும் ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் இவற்றை உறுதிப்படுத்தி இருந்தன. ஈரானினுடைய உச்ச ஏவுகணை தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நெவாட்டிம் விமானப்படை கட்டளை தளமும் ரமட் டேவிட் விமான கட்டளை தளமும் அளிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருந்தன. அதே நேரம் ஈரானிய படைகள் இத்தோடு நிறுத்திவிடவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டெல் அவிவ் பிரதேசத்தையும் ஜெருசலம் பிரதேசத்தையும் இலக்கு வைத்து இன்னும் ஐம்பது ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். இந்த தாக்குதலிலே டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அணுசக்தி ஆராய்ச்சி நிறுவனம் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இவை தொடர்பான புகைப்படங்களையும் காணொலிகளையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன். மேலும் இந்த தாக்குதலின் போது டிமோனா அணுசக்தி தளமும் குறிவைக்கப்பட்டுள்ளது. ஐந்திற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் டிமோனா அணுசக்தி தளம் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதா என்பது தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எந்தவிதமான தகவல்களையும் வெளியிட்டிருக்கவில்லை. அடுத்து ஈரானுடைய இந்த உச்ச தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அவசர போர் அமைச்சரவை கூட்டத்தினை ஆரம்பித்தது. இந்த தாக்குதல்களுக்கு நாங்கள் உச்ச பதிலடி தாக்குதல்களை வழங்க வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் முடிவெடுத்தார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் மீண்டும் ஈராக்கிய வான்பரப்பினூடாக நுழைந்து ஈரானுக்கு எதிராக உச்ச வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் ஈரானுக்கு எதிரான உச்ச வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டன. கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான போர் விமானங்கள் களமிறக்கப்பட்டிருந்தன. இதன்போது ஈரானினுடைய வான்படையினரும் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படையினரும் அதிரடியாக களமிறங்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்களை கொத்து கொத்தாக தட்டி தூக்குவதற்காக வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் களமிறக்கினார்கள். ஈரானிடம் இருக்கக்கூடிய அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் களமிறக்கினார்கள். மேலும் இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தொன்னூற்றி ஐந்து சதவீதமான தாக்குதல்களை முழுமையாக முறியடித்தார்கள். மேலும் ஈரானிய வான் பாதுகாப்பு படையினர் இந்த தாக்குதல்களை முறியடிக்கக்கூடிய காணொலிகளையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இந்த தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டதும் ஈரானிய மக்கள் வீதிகளிலே இறங்கி தங்களுடைய சந்தோஷத்தினையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை ஈரானிய வான் பாதுகாப்பு படையினர் ஓட ஓட விரட்டி அடித்ததை தொடர்ந்து ஈரானிய மக்கள் வீதிகளில் இறங்கி கோஷங்களையும் வெற்றி முழக்கங்களையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். அதே போன்று யமன் ஹவுதிகளும் ஈரானுடைய தாக்குதல்களுக்கான ஆரவாரத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களும் தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இவை தொடர்பான காணொலிகளையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன்.
அடுத்து ஈரான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை ஓடோட விரட்டி அடித்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களை முழுமையாக முறியடித்ததை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவசரமாக சவுதி அரேபியாவினுடைய ஜொனிற்கு தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்தினார். அதாவது டொனால்டு ட்ரம்ப் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரான முகமது பின் சல்மானை ஜொனி என்கின்ற செல்ல பெயரை கொண்டே அழைக்கின்றார். அதிகளவான அமெரிக்கர்கள் தங்களுடைய வளர்ப்பு நாய்களுக்கு ஜொனி என்றே பெயர் வைத்துள்ளார்கள். எனவே நாமும் இதற்கு பிறகு சவுதி அரேபிய அடிமை இளவரசரை ஜொனி என்று அழைப்பதே சிறந்ததாகும். எனவே டொனால்டு ட்ரம்ப் சவுதி அரேபியாவின் ஜொனிக்கு தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மீதான ஈரானின் தாக்குதல்களை நிறுத்துமாறும் அவசரமாக ஈரான் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ளுமாறும் அழுத்தங்களை வழங்குமாறு டொனால்டு ட்ரம்ப் ஜொனியிடம் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். இதைத் தொடர்ந்து சவுதியின் ஜொனி நெட்டன்யாகுவுக்கும் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் மேற்கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பாகவே ஜொனி நெட்டன்யாகுவோடு கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அடுத்த கட்ட பதிலடிகளை வழங்குவதற்காக இன்று அதிகாலை நான்கு மணியளவில் ஈரானிய வான்படையினர் இன்னும் நூறு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஜெருசலம் பிரதேசத்தை இலக்கு வைத்தும் டெல் அவிவ் பிரதேசத்தின் இலக்கு வைத்துமே இந்த ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த தாக்குதலின் போது கிட்டத்தட்ட பத்திற்கும் அதிகமான பிரதேசங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவை தொடர்பான காணொலிகளையும் டெலிகிராம் சேனலிலே பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இன்று அதிகாலை நான்கு மணி வரையில் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவல்களுக்கு அமைவாக நாற்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திடர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள் என்றும் பத்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இரண்டு பேர் தான் கொல்லப்பட்டுள்ளார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. அடுத்து ஈரானின் இந்த உச்ச தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்கும் முகமாக இன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் மீண்டும் தெஹ்ரான் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக களமிறங்கியிருந்தன. இந்த சந்தர்ப்பத்திலும் ஈரானிய வான்படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏவுகணை தாக்குதல்களை கொத்து கொத்தாக தட்டி தூக்கியிருந்தார்கள். இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இரண்டு ஏவுகணைகள் ஈரானினுடைய மெஹராபாத் விமான தளத்திலே வீழ்ந்து வெடிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் குறித்த விமான தளத்தினுடைய ஓடு பாதைகளுக்கோ விமான கட்டளை தளத்திற்கோ எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை என ஈரானிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. அத்தோடு இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் பிரித்தானியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை அவசரமாக நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இதற்கு முழுமையான மறுப்பை தெரிவித்துள்ளார். எனவே தற்போது களத்திலே தாக்குதல்களும் மோதல்களும் தொடர்கின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்களின் தாக்குதல்களை முழுமையாக முறியடிப்பது மாத்திரமல்லாமல் ஈரானிய வான்படையினரும் விண்வெளி படையினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் இன்றிரவு ஈரானிய வான்படையினர் ஹைபர் ஷேகான் ஹைபர்சோனிக் ஏவுகணையை களமிறக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் வார்ஹெட்டை கொண்டிருக்கக்கூடிய ஹைபர் ஷேகான் ஏவுகணையை களமிறக்கப் போவதாக தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வதாக ஈரானிய படையினர் எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் முழுமையான ஆதரவோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்கின்றது. மேலும் இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படாவிட்டால் நாங்கள் அதிரடியாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ கட்டளை தளங்களை முழுமையாக தரைமட்டமாக்குவோம் என்றும் ஹைபர் ஷேகான் ஏவுகணையை பயன்படுத்தி இந்த தாக்குதல்களை மேற்கொள்வோம் என்றும் ஈரானிய தலைமைகள் தெரிவித்துள்ளார்கள்.
மேலும் ஈரானினுடைய ஐஆர்ஜிசி குதுஸ் படையினுடைய தலைமை அதிகாரி இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான புள்ளிகளை முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிர்பார்க்காத பல புள்ளிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளோம். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய இழப்புகளை முழுமையாக மறைக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ட்ரூ ப்ரோமிஸ் த்ரீ தாக்குதலானது இனி தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என ஈரானிய ஐஆர்ஜிசி குதுஸ் படையினுடைய தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். எனவே இந்த போரானது இத்தோடு நின்றுவிடப் போவதில்லை. இன்னும் சில நாட்களுக்கோ அல்லது இன்னும் சில வாரங்களுக்கோ இந்த போரானது தொடரத்தான் போகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த ஆட்டத்தினை அமர்க்களமாக ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஈரான் தான் இந்த ஆட்டத்தினை அமர்க்களமாக முடித்து